வணக்கம் மாணவர்களே, இன்று பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு எட்டு ஏர் மற்றும் வேதிச் சமநிலை ஒன்பதாவது பக்கத்தில் பக்க எண் ஒம்போதில் இருக்குது. தன் மதிப்பீடு வினா பார்க்க போகிறோம். கம்பல்சரி கொஸ்டினில் இருபத்தி நாலு முப்பத்தி மூணு இதில் தான் நமக்கு அடிக்கொருக்கா கேட்காங்க. தன் மதிப்பீடு வினாலேருந்து வருது, இல்லைன்னா எடுத்துக்காட்டு சம்மிலேருந்து நமக்கு அடிக்கொருக்கா வருது. நம்ம அதெல்லாம் ஃபுல்லாக இப்போது பார்க்க போகிறோம். ஒரு ஒரு சம்மாக நம்ம பார்த்துடலாம். இப்போ அயன் த்ரீ ப்ளஸ்ஸு தயோசைனைடு ரெண்டு ரியாக்ட் ஆகி ஃபெரஸ் தயோசைனைடு ஃபார்ம் ஆகுது. சரியா? இது ஒரு காம்ப்ளெக்ஸு. காம்ப்ளெக்ஸோட நேமெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ இப்போ இதோட துவக்கத்தில் உள்ள இதோட செறிவு கொடுத்துருக்காங்க. அதாவது வினைப்படு பொருள் ரெண்டு இருக்குல்ல, அதோட செறிவு கொடுத்துருக்காங்க. சமநிலையில் வினை விளை பொருளின் செறிவு ரெண்டு புள்ளி பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு மோலார்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போது இந்த வினையை நம்ம இது வந்து என்னது வினைப்படு பொருள் ரெண்டும் ஆரம்பத்தில் நம்ம எப்படி எழுதுவோம்? ஒரு வினையினாலே எப்படி எழுதுவோம்? ஏன்னு எழுதுவோம். இதை பின்னு வச்சுக்கிடுவோம். துவக்கத்தில் நமக்கு வினைப்படு பொருள் மட்டும்தான் இருக்கும், வினை விளை பொருள் இருக்காது. அதனால் என்ன செஞ்சுவோம்? ஜீரோன்னு போடுவோம். சரியா? வினைப்பட்டதுன்னு எப்படி எழுதுவோம்? இதை எக்ஸு வினைப்படும், வினை விளைபொருள் இருக்காது, ஜீரோ. சரியா? எதுதான் வினைப்படும்? வினைப்படு பொருள் தான் வினைப்படும். அதனால் எக்ஸ் எக்ஸ் வினைப்படும்னு எழுதுவோம். சமநிலையில் இதோட செறிவை எப்படி எழுதுவோம்னா ஏ மைனஸ் எக்ஸுன்னு எழுதுவோம். இதை பி மைனஸ் எக்ஸுன்னு எழுதுவோம். எக்ஸு தான் ரியாக்டாக இருக்குன்னா சமநிலையில் வினை விளை பொருளும் இருக்கும். அதனால் இதை எக்ஸு வினைப்படுச்சுன்னா எக்ஸு தான் உருவாகும். ஏன்டா இங்கே எந்த ஒரு நம்பரும் இங்கே கிடையாது, முன்னாடி நம்பரே இல்லை. அதனால் எக்ஸு எக்ஸுன்னு தான் நம்ம போடணும். நம்பர் இருந்துச்சுன்னா இங்கே டூ இருந்துச்சுன்னா டூ எக்ஸுன்னு போடணும். சரியா? இப்போ இதை எழுதிட்டோம். இப்போ ஆரம்பத்தில் உள்ள துவக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். துவக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எஃப்இ த்ரீ ப்ளஸ்ன்னு செறிவு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு, இதோட செறிவு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. இங்கே நம்பர் வந்திருக்கு, பத்தின் அடுக்குக்கு முன்னாடி நம்பர் வந்திருக்கு. இதை நம்பராக மாற்றினோம்னா பத்து இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுன்னு மாற்றிக்கலாம். இப்போ இந்த இங்கே ஒரு அடுக்கு இருக்குது. இந்த ஒரு அடுக்கை கழிச்சோம்னா இந்த அடுக்கு வந்துடும். சரியா? மூணு வந்துடும், மைனஸ் மூணு வந்துடும். அப்படி வருதாப்புல நம்ம பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், சமநிலையில் எஃப்இ எஸ்சிஎன்னோட செறிவு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சமநிலையில் இதோட செறிவு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு புள்ளி பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸு. அப்புறம் வினைப்பட்டதும் அதே செறிவு தானே இருக்கும். இங்கே எக்ஸ் இருக்குது, இதே செறிவு தான் இங்கே வந்திருக்கு. அப்புறம் வினைப்பட்டதும் எவ்வளோ தான் செறிவாக இருக்கும், இதுவும் எக்ஸு தானே இருக்குது. அதனால் என்ன செய்யணும்? அதே நம்பரை ரெண்டு புள்ளி பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு ரெண்டு புள்ளி பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு எழுதிட்டோமா? சரி, இப்போது என்ன எழுதணும்னா இதை ஏன்னு எழுதியிருக்கோம், இதை எக்ஸுன்னு வச்சுருக்கோமா? சமநிலையில் இதோட செறிவு எழுதணும். அப்போனா ஏ மைனஸ் எக்ஸு தான் செறிவு. அதாவது இங்கே பத்து இருக்குன்னா இங்கே ரெண்டு வினைப்பட்டிருக்குன்னா பத்துன்னு மைனஸ் பத்து மைனஸ் ரெண்டுன்னு எழுதுவோம்ல, அந்த கணக்கு தான். சரியா? வினைப்பட்டது எப்போதுமே குறைவாக தான் வினைப்படும். சரியா? இப்போ இதை நம்ம எப்படி எழுதணும்? பத்து மைனஸ் ரெண்டுன்னு எழுதிடலாமா? அடுக்க நம்ம பொதுவாக எடுத்துடலாம். பத்தின் மைனஸ் நாலுன்னு எழுத்துருவோம். ரெண்டுலேயுமே இருக்கும், அடுக்க பொதுவாக எடுத்து. இப்போ இதை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? எட்டு இன்டு பத்தின் மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே எட்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போனா எட்டு மைனஸ் ரெண்டு இதை கா பொதுவாக எடுத்துருவோம். பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுன்னு எடுத்துருவோம். சரியா? சரி, இப்போ இதை கழிச்சோன்னா ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு கிடைக்கும். இப்போ சமநிலையில் எல்லாம் கிடைச்சிருச்சு, இதெல்லாம் மூணுமே கிடைச்சிருச்சு. அப்போ நம்ம நிறைத்தாக்க விதியை நம்ம அப்ளை பண்ணி என்ன செய்யணும்? கே ஈக்குலிபிரியம் சமநிலை மாறிலி கண்டுபிடிக்கணும். முத எதோட செறிவு எழுதணும்? வினை விளை பொருளோட செறிவு பை வினைப்படு பொருளோட செறிவு எழுதிட்டோம். இந்த செறிவு எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதோட செறிவு என்னன்னு பாருங்கள். ரெண்டு இன்ட்டு பத்தின் மைனஸ் அடுக்கு சமநிலையில் தான் பார்க்கணும். சரியா? இதோட செறிவு எஃப்இ த்ரீ ப்ளஸோட செறிவு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு இன்ட்டு இதோட செறிவு என்னன்னு பாருங்கள், ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு. சரியா? இப்போ என்ன செய்யணும்? ஓரன் ரெண்டு நாலு ரெண்டா எட்டு. சரியா? இந்த நாலையும் ஆறையும் பெருக்குங்க. இந்த பவருக்கு இந்த பத்துக்கு இந்த பத்து கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன மட்டும் ஒன்று பை அப்படியே போட்டுக்கோங்க. இந்த நாலு ஆறா இருபத்தி நாலு அப்படியே போட்டுக்கோங்க. சரியா? இருபத்தி நாலு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு இருக்கா, அதை அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ இதை நம்ம வகுக்கணும். ஒன்று பை இருபத்தி நாலை மட்டும் வகுங்க. இப்போ இருபத்தி நாலு ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இருபத்தி நாலு இந்த பக்கம் போட்டுக்கோங்க. இப்போ ஜீரோ சேர்ப்போம். இங்கே ஜீரோ புள்ளின்னு வச்சுக்கிடுவோம். திரும்பியும் ஜீரோ சேர்க்கணும். ஜீரோ சேர்த்து தான் வகுக்க முடியும். இங்கே ஜீரோ புள்ளின்னு வச்சுக்கிடுவோம். நூறில் எத்தனை இருபத்தி நாலு இருக்கும்? நாலு இருபத்தி நாலா தொண்ணூற்றி ஆறு, மீதி நாலு இருக்கும். சரியா? நாலுனா புள்ளிக்கு அடுத்து ஜீரோ இருக்கிறதுனால இங்கே என்ன செய்யலாம்? ஜீரோ சேர்த்துக்கலாம். சேர்த்தனா இதில் எத்தனை இருபத்தி நாலு இருக்கும்? ஒரே ஒரு இருபத்தி நாலு தான். ஒன்று இன்ட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு போட்டுக்கோங்க. இப்போ இதை கழிச்சோம்னா பதினாறு.
திரும்பி நாலு இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யலாம்? ஜீரோ சேர்த்துக்கலாம். ரெண்டு நம்பர் இருக்குல்ல, ஜீரோ. இப்போ நூற்றி இருபத்தி நாலு எத்தனை இருபத்தி நாலு இருக்கும்னா நாலு இருபத்தி நாலாக இருக்கும். ஆறு இருபத்தி நாலாக என்ன வரும்? நூற்றி ஐம்பத்தி நாலு வரும். சரியா? நூற்றி இருபது நூற்றி நா நூற்றி நாற்பத்தி நாலு வரும். சரியா? நூற்றி நாற்பத்தி நாலு. இதுக்கு அங்கிட்டு நம்ம போக வேண்டாம், அதோட முடிச்சுக்கோங்க. அப்போனா இதோட ஒன்று பை இருபத்தி நாலோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மேலே வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஃபோர் ஆயிரும். எப்போதுமே நம்ம சயின்டிஃபிக் ரொட்டேஷன் ரூல் அப்படின்னு இருக்குது. ஒன்று புள்ளி ரெண்டு புள்ளி அப்படி தான் எழுதுவோம். அப்போனா இதை நூறால் பெருக்குங்க. நூறால் பெருக்குன்னா ரெண்டு டெசிமல் தள்ளி போவோம். அப்படின்னா நாலு புள்ளி ஒன்று ஆறு. இப்போ நூறால் பெருக்குன்னா பத்தின் அடுக்கு ரெண்டு தான் நூறு. அப்போனா அதை கழிச்சிட்டோம்னா என்ன கிடைக்கும்? பத்தின் அடுக்கு ரெண்டு. சரியா? பத்தின் அடுக்கு ரெண்டு எடுத்து இதுலேருந்து நம்ம மல்டிபிள் பண்ணிடுறோம், நூறால் பெருக்கிறோம். சரியா?